The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தை சேர்ந்த கருத்தராஜபாளையம் மாடி வீடுகளே இல்லாத கிராமம் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த வினோதத்தை கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இதற்கு என்ன காரணம், அந்த பகுதி மக்கள் சொல்வது என்ன, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம்.
ராத்திரியில் அங்கே யாரும் போக முடியாது. அவங்கெல்லாம் வேட்டைக்கு போவாங்க, வேறு இது மேலே தான் போவாங்க.
துணியை நான் கட்டி போடுறேன், என்ன பண்ணி விடுது பார்க்கலான்னு. இப்போ பாரு, அங்கே ஒருத்தன் கட்டிக்க பாரு.
ஆனால் மெத்த வீடு கட்டக்கூடாது. நான் எப்படி இருக்கிறேன்னா அப்படி தான் இருக்கணும். மீறி கட்டினா உங்களுக்கு இடையூறு நேரம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் கருத்தராஜபாளையம் கிராமம். என் பேர் பழனிசாமி. 20ஆம் நூற்றாண்டில் இந்த சாமி வந்து இந்த ஊரில் பிறந்தது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொல்லிமலையிலேருந்து அண்ணன் தம்பி 2 பேர் அவனுங்களுக்குள்ளே சண்டை பண்ணிட்டு கொண்டு வந்து இந்த சாமியை இந்த ஊருக்கு வடக்க பட்டிக்காடுன்னு சொல்லி ஒரு காடு இருக்குது. அந்த காட்டில் வச்சுக்கிட்டு உக்காந்துருந்தாங்களாம். அப்போ அந்த சாமி என்ன சொல்லிச்சா, அப்போ ராவலை வந்து என்னை கொண்டாந்து இங்கே வச்சுருக்கிறீங்க, இங்கே விடியறதுக்காட்டி உங்களை கொண்டு போகணுன்னா, என்னை கொண்டு போகணுன்னா நீ உன்னை கொண்டு போடுவான்னு சொன்னிச்சான் அந்த சாமி. அப்போ இவனு என்ன பயந்துக்கிட்டு தூக்கிட்டு வந்து எங்கே போகணும்னு சாமிகிட்ட கேட்கும்போது, ஊருக்கு தெற்க ஓடகார ஓரம் ஆலமரத்தில் கொண்டு போய் வச்சுட்டு, நீ உங்கள் ஊருக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, அந்த இடத்துல வச்சோன்னே எனக்கு 8-10 கிராமமும் என்னை எடுத்து கும்பிடுவாங்க, நீங்கள் போங்கடாப்பா அப்படின்னு சொல்லிச்சான். அந்த 20ஆம் நூற்றாண்டுலேருந்து இந்த ஊரில் கருத்தராஜாபாளையம் கிராமத்தில் இந்த சாமியை அவ்வளோ மும்முரமாக எடுத்து கும்பிட்றாங்க. இந்த சாமி பிறந்ததுலேருந்து மெத்தையோ ஏதோ நல்லது கெட்டதோ எதுவும் கட்டுறது கிடையாது. மீறி கட்டினா ஏதோ ஒரு விபத்து நடக்கும்.
ராத்திரியில் அங்கே யாரும் போக முடியாது. அவங்கெல்லாம் வேட்டைக்கு போவாங்க, வேறு இது மேலே தான் போவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு கடுத்தம் கண்டு கீழே குப்புரிக்க படுத்துக்கிட்டாரு. நிமிந்து பார்த்தோம்னா அரைஞ்சு விடுவான். அதனால் இங்கே வயசு பிள்ளைங்கள்லாம் இருக்க முடியாது. இப்போ எங்களுக்கு கூட வீடு கட்டியிருக்காங்கல்ல, நாங்கள் வயசானவங்க. அதனால் எங்கள் பசங்கள்லாம் பொழுதாக்குனா வீட்டுக்கு ஓடி போவாங்க. குழந்த பிறக்கலாம், எல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் வீட்டுக்கு தூரமானவங்க, வயசு வர பிள்ளைங்க, அரியா பசங்க இங்கே இருக்கக்கூடாது. அந்தியானம் போயிடணும். இங்கே கோயில் சுற்றியெல்லாம் வீடு கிடையாது. இப்போ எங்கள் வீடு தான் இங்கே கட்டியிருக்கிறோம் நாங்கள். அப்போல்லாம் இன்னும் கிட்ட நெருங்கிலாம் வீடுலாம் இல்லை. அந்த நிலவரத்தில் இந்த கோயில் அப்படி அப்படி சாமி அது. இப்போ எங்கள் பெரிய மகனுக்கு 60 வயசு நடக்குது. 10 வயசு பசங்க பையனில் 4 ஆட்டோ ஓட்டிக்கிட்டு வந்து அங்கே மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். நானும் களை வெட்டுறதுக்கு போனேன். அப்போ அந்த பையன் என்ன சொல்லிச்சு, ஆத்தூர்லேருந்து 2 பேர் வந்து துப்பாக்கி எடுத்துக்கிட்டு குண்டு போட்டு தாண்டிச்சாங்க.
எங்கள் பெரிய பையன் 10 வயசு பையன் என்ன சொல்லுச்சு, இதை சுட்டிங்க குண்டு போட்டிங்க இப்போ நீங்களே மல்லாந்து போயிடுவீங்க, சுட்டு போடுவாருன்னு. அந்த பையன் கிடந்தா போய் போகிறான் அப்படின்ட்டு போட்டு தாண்டிச்சாங்க பாரு. குண்டு பிடிங்கிட்டு இங்கே ஒன்று இங்கே ஒன்று அல்லையில் ஒன்று பட்டுடுச்சு. அவத்தையே கட்டாச்சிவிட்டு அந்த துப்பாக்கிய, தம்பி நீ செத்த கொண்டு அவங்க சொந்தக்காரங்க இருக்காங்க கொடுத்துருங்க, நாளாக தொட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் அந்த பையனை தூக்கிட்டு போய் பஸ்ஸில் வச்சு அவங்க அப்பா எல்லாம் வந்து மக்கியா நாள் அந்த வட்டத்தில் ஆறாறு இருக்கிறாங்களா எல்லாத்தையும் கூப்பிட்டு உனக்கு முப்பூசையும் செய்கிறேன், என் பிள்ளைய காப்பாற்றி கொடுத்துருந்தாங்க. அந்த குண்டெல்லாம் எடுத்தாச்சு, நல்லாயிட்டான். அப்புறம் வந்து முப்பூசையும் செஞ்சாங்க. கோழி ஆடு பன்னி அப்படி அப்படி சாமி இது.
அந்த காலத்தில் இருந்து எனக்கு இப்போ 85 ஆகிப்போச்சு. எங்கள் பாட்டன் தலைமுறை முப்பாட்டன் தலைமுறையிலிருந்து இந்த கோயில் ரொம்ப பிரபலமாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் என்ன பண்ணுது, இங்கே ராத்திரியில் இங்கே நடமாட்டத்துக்கு போய்கிட்டு வந்துக்கிட்டு கொல்லிமலைக்கும் இருக்கும் போய்கிட்டு இருக்குதா. இது இப்போ என்ன பண்ணுதுன்னா, ஒரு வீட்டுக்கு தூரமாக இருக்கிறவங்க அப்படி இப்படி இருக்கிறவங்கெல்லாம் அது மேலே குறுக்க போகக்கூடாது. ஒரு சாவு சத்தம் அது பக்கமாக இருந்து எடுக்கக்கூடாது. மெத்த வீடு கட்டக்கூடாது. மெத்த வீடு கட்டினாக்க எவனும் முன்னேற முடியல. கட்டியும் பார்த்தாங்க, கட்டி பார்த்தேன், அது ஒன்றும் சரியாக வரல.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தை சேர்ந்த கருத்தராஜபாளையம் மாடி வீடுகளே இல்லாத கிராமம்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த வினோதத்தை 150 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பகுதி மக்கள் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. நாகரிகம் அசுர வேகத்துல வளர்ந்து வரும் நவீன யுகம்தான் இது. இங்கு நகரங்களுக்கு இணையாக கிராமங்களும் வளர்ச்சியை கண்டு வருது. வீட்டையே தனியாக பெயர்த்து வேறொரு இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய லிஃப்டிங் டெக்னிக்லாம் கூட வந்துடுச்சு. ஆனாலும் ஒரு கிராமத்துல மாடி வீடுகளே கிடையாது. அப்படி மாடி வீடு கட்டினால் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறதுனால அந்த வழக்கத்தை அந்த பகுதி மக்கள் காலம் காலமா கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த கிராமத்துல 250 குடும்பங்கள் உள்ளன. மொத்த மக்கள் தொகை 1600 இருக்கும். இங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் விவசாயத்தை தான் நம்பி இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே ஓட்டு வீடுகள், கூரை வீடுகள், சிமெண்ட் ஷீட் போட்ட வீடுகள். அங்கு ஒரு இடத்தில் கூட மாடி வீடே இல்லை. எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரோடு இருக்குது. முதல் தளம் என்ற ஒன்றே அங்கு கிடையாது. அப்படி மாடி வீடு கட்டினால் ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படும்னு சொல்றாங்க. இதற்கான காரணம் அங்குள்ள பெரிய சாமி தான். எல்லா உயிர்களையும் காக்கும் சாமியே தரைத்தளத்தில் இருக்கும்போது அவரது கோயிலை விட பெரிய மாடி வீடு கட்டி வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த கிராம மக்களின் நம்பிக்கை. அதுவும் சாமியை அண்ணாந்து பார்க்க வேண்டுமே தவிர மேலிருந்து பார்க்க கூடாது அப்படின்னும் அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த கோவில் கருத்தராஜபாளையத்துல ஊருக்கு வெளியே ஓடைக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு.
கோவிலில் வீற்றிருக்கும் கடவுள் பெரிய சாமியோ குதிரையில இரவு நேரங்களில் வேட்டைக்கு செல்கிறார்னு மக்கள் நம்புறாங்க. அந்த கடவுளின் மற்றொரு பெயர் கருப்பையா. அவர் சக்தி வாய்ந்த தெய்வம்னு சொல்றாங்க அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள். கிராமத்துல யாராவது தவறு செய்தால் அதை சாமி நாயுடன் வந்து கனவில் சொல்வார். அவர்கள் பெரியசாமி கோவிலுக்கு சென்று வேல் ஒன்றை தலைகீழாக நட்டு வைத்தால் அவர்களை சாமி மன்னித்து விடுவார். வீடுகளில் யாரும் இரவு நேரங்களில் குழந்தைகளை தொட்டிலில் படுக்க வைக்க மாட்டார்கள். அதே போல கோவில் எல்லைக்குள் நுழைந்து விட்டால் செருப்பு அணிந்து செல்ல மாட்டார்கள். அந்த கோவிலில் பழந்தின்னி வவ்வால்கள் வேறு மிரட்டுகிறது. அந்த ஊர் கட்டுப்பாட்டை மீறி யாரும் மாடி வீடு கட்டியதே இல்லை. அப்படி யாராவது கட்டினால் பெரியசாமி அவர்களுடைய குடும்பத்தில் பல சோதனைகளையும் காட்டி விடுவாராம். அரசு தொகுப்பு வீடுகள் கட்டுவதற்கு கூட அந்த பகுதி மக்கள் மாடி வீடு வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் விதிப்படி மாடி வீடு தான் அரசு தொகுப்பில் கட்ட வேண்டும் அப்படிங்கிறதுனால அதிகாரிகளும் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காங்க. கோவிலில் உள்ள பெரியசாமி கிபி 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. அந்த சாமியின் வேண்டுகோளின்படி கொல்லிமலையில் வாழும் பழங்குடி இனத்து மக்கள் அந்த சாமியை அந்த கிராமத்தில் தற்போது இருக்கக்கூடிய இடத்தில் வைத்தாங்களாம். அது முதல் அந்த சாமியை மக்கள் காலம் காலமாக வணங்கி திருவிழாவையும் நடத்தி வர்றாங்க. இந்த ஊருக்குள் கழிவுநீர் கால்வாயை அமைக்கிறதுக்கும் பொதுமக்கள் விரும்புறதில்ல. ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் போய் பேச்சுவார்த்தை நடத்திய போது கூட அந்த கழிவு நீர் சாமி இருக்கும் பகுதிக்கு சென்றுவிடும் அப்படிங்கிறதுனால மக்கள் யாரும் அந்த திட்டத்துக்கே ஒத்துழைப்பு கொடுக்கவில்லையாம். அதே போல அந்த ஊரை சேர்ந்தவர்கள் வேறு ஊருக்கு பஞ்சம் பிழைக்க சென்றாலும் கூட அங்கும் அவர்கள் மாடி வீடு கட்டக்கூடாது. தற்போதும் அந்த ஊர் கட்டுப்பாட்டை பலரும் பின்பற்றி வர்றாங்க.
இதுவரையிலும் யாராவது ட்ரை பண்ணியிருக்காங்களா இங்க இந்த மாதிரி வீடு கட்டணும்?
கவர்மெண்ட்ல அதாவது 2014 ஜெயலலிதா அம்மா கொடுத்தாங்க தொகுப்பீடு. அதை கட்டியே ஒரு வீட்டில் ஒரு கொஞ்சம் கூட விளக்கமாக இல்லை. அதனால் அதை இடிச்சுவிட்டு மறுபடியும் அட்டை தான் போட்டிருக்காங்க 2014 ஜெயலலிதா அம்மா. அதையும் மீறி கவர்மெண்ட் ஊர் சேலம் மாவட்ட கலெக்டர் வந்தாங்க, வந்தும் பார்த்தாங்க. ஓ இது உண்மைதானான்ட்டு அவங்களும் வேணான்ட்டு போயிட்டாங்க.
இப்போ இருக்க தலைமுறையினர்லாம் நிறைய பெரிய வீடுலாம் கட்டணும்னு நினைப்பாங்க இல்லையா? அவங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
இல்லை, அவங்களுக்கும் அதே இதே மனநிலை தான். அந்த 20ஆம் நூற்றாண்டு இந்த ஊரில் என்ன நடந்ததோ அதே தான் இன்னமும் நடந்துகிட்டு இருக்குது. வேறு மாற்றிலாம் எதுவும் கிடையாது.
யாராவது மீறி இருக்காங்களா? மீறி கட்டணும்னு நினைச்சிருக்காங்களா?
அப்படி மீறி கட்டணமும் இருக்காங்க, இருந்தாலும் அது சரியாக வரல. இப்போ பக்கத்தில் கூட கட்டிருக்காங்க ஒரு ஆள், அவர் சரியாக வரல.
ஒருவேளை வீடு கட்டினாங்கன்னா என்ன மாதிரி குத்தமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஐயா, நான் அந்த சாமி எவ்வளோ பல்ல, இப்போ அது மேடை இருக்குது, இது கீழே இருக்குது, இதே போல தான் நீங்களும் இருக்கணும். எனக்கு மேலே இருக்கக்கூடாது. மீறி இருந்தால் உங்களுக்கு இடையூறு நேரம்னு சொல்லி இந்த சாமியோட ஐதீகம், வேற ஒன்றும் கிடையில. இப்போ இதே கருத்தராஜாபாளையம் கோயில் மட்டும்தான் அப்படியே சும்மா மெத்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த பள்ளிக்கூடம் கூட கட்டுறாங்க, அப்புறம் ஒரு 6 மாதம் ஆனால் இடிச்சு போடுறான்னு அது வேற கணக்கு. இந்த ஊரில் 20ஆம் நூற்றாண்டுலேருந்து யாரும் கிடையாது. எதுவும் பெரிய பெரிய பணக்காரங்களாங்க இருக்காங்க.
அதெல்லாம் யாரும் கட்டுறது கிடையாது. எல்லாம் ஓடு தான். ஓடு போட்டு அப்படி மேலே சிமெண்ட் போட்டு விட்றாங்க, அவ்வளோதான்.
ராத்திரியில் என்ன பண்ணணும் தெரியுமா? குழந்தைங்கள இந்த ஊருக்குள்ளேயே தூக்கில் போடக்கூடாது.
தூக்கு தொட்டி இல்லை.
ஆமாம், தொட்டிலில் போட்டோம் இருக்காது, செத்து தான் கிடக்கும்.
ம். ஆ.
அப்புறம் செரு போட்டுக்கிட்டு பொண்ணு மாப்பிள்ளை ஊரை சுற்றி மிரமணம் வரக்கூடாது.
ஆ.
இப்போ தாலி கட்டிக்கிட்டு வராங்க, கோயிலில் போய் கும்பிட்றாங்க, செப்பல் போட்டுக்கிட்டு வரக்கூடாது.
ம்.
காரு வருது இல்லை பொண்ணு அழைக்கிறதுக்கு, இந்த இதை தாண்டி தான் போய் அந்தாண்ட பொண்ணை காரில் ஏற்றணும்.
ம். ம்.
இங்கே ஏற்றுனாங்க அது உருப்படி ஆகாது, லாரியில் ஏறலாம்.
ம். ம்.
அப்படி அப்படி சாமி இது, அப்படி அப்படி சாமி. அந்த சாமி கடந்து போய் போகுது. அதெல்லாம் சும்மான்னா ரவிக்கே ஒன்று துப்பாக்கி எடுத்துகிட்டு வரும்.
ஆ.
போலீஸ்காரன் மாதிரி வந்து காக்கி சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து ஒடியாந்து மிரட்டும்.
ம். ம்.
இப்போ எங்களுக்கே கூட வீடு கட்டி வச்சுருக்காங்கல்ல, ராத்திரியில் வந்து 2 பேர் போலீஸ் வந்து ஏன் இங்கே இருந்துக்கிட்டீங்கன்னாங்க.
ம். ம். ம்.
எங்களுக்கு வீடு இல்லை வீட்டில், எங்கள் மகனும் எங்களை இங்கே இருந்துக்க சொன்னாங்க, அதனால நாங்கள் இருந்துக்கிட்டோம் அப்படின்னும் போது சரி இருங்கன்ட்டு போட்டாங்க.
ம். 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 ம்.
அப்படி அப்படி சாமி இது இது அந்த நாள்.
நீங்க என்னைக்கே உணர்ந்திருக்கீங்களா கடவுளை?
ஆ ஆ
நீங்க என்னைக்கே உணர்ந்திருக்கீங்களா அவரை? ம்.
அதெல்லாம் கெனாவில் வருவார்.
ஆ.
ஆனால் நேர்லலாம் நம்ம கண்டது கிடையாது. அங்கே தான் போக முடியாத, இது மேலே தான் வேட்டைக்கு போவோமே, அதெல்லாம் யாரும் பார்க்க முடியாத.
ம். ம். ம்.
அப்படியே லைட்டு போட்டுக்கிட்டு கிட்டு கிட்டு கிட்டுன்னு குதிரையில் போச்சுன்னா மணி சத்தம் கேட்கும்.
ம். ம்.
இப்போ ஒரு எங்கள் சின்ன மகன் வீட்டு பேரன் இங்கெல்லாம் இருந்தோமா, என்ன அங்கே வெளிச்சம் தெரியுது, கிணுங்கிணுன்னு மணி ஆட்டிக்கிட்டு போகுதுன்னா பாரு, அடே அடே வாடா அப்படின்னு ரோட்டுக்கு ஓடிக்கிட்டோம். சவுந்தரி அப்படி ஆயிடுச்சு. இதெல்லாம் அப்படி துஷ்ட தேவாதி. இவரோட அங்கே கொல்லிமலையில் இருக்கிறாரு இவர்.
ம்.
அவருடைய நெவுள் வந்து தான் இங்கே பதிவடைஞ்சிக்கிச்சு. இப்போ அவர் அங்கே இருக்கிறாரு, இவர் அங்கே இருக்காரு.
ம்.
கெடா வெட்டினா கூட இந்த பக்கம் திரும்பி தான் தொழுக்கணும், இந்த பக்கம் திரும்பி தொழுக்கக்கூடாது.
ம்.
அங்கே அவர் உக்காந்துருக்கிற இடம் வில்ல போட்டு உக்கார வச்சிருக்குது. எனக்கு இது தேவையில்லடான்னு கிணங்கு பில்லு போட்டு மேய்ஞ்சி தான் அவரை அங்கே உட்கார வச்சிருக்குது கொல்லிமலையிலேயே. அவருடைய நிழல் தான் இது. அதெல்லாம் நல்லா துஷ்ட தேவாதி. நீ கூட அந்த ஆயா சொல்லுது அதான் பொய்கின்னு நினச்சி விடாத, ரவிக்கும் துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்துடுவார்.
இல்ல இல்ல.
பார்த்தா அங்கே பாரு குதிரை மேலே உக்காந்துக்கிட்டு துப்பாக்கி எப்படி நிற்கிது பற்றி அப்படியே வருவாங்க. நாங்கள்லாம் பயந்துக்கிட்டு தான் இருப்போம். ஒரு கெடா கெடா துளுக்கலைன்னா கூட பாரு, உனக்கு இஷ்டப்பட்டால் வச்சுக்க, இல்லைன்னா படுத்துக்க, உனக்கு இந்த இது உனக்கு சம்மதம்னா நீ எங்கே உக்காந்துருக்கியோ அந்த பக்கம் திரும்பி தான் துளுக்கணுன்னா துளுத்துப்படும்.
சாமி அப்படியே அப்படி சாமி.
யாரோ வந்து கேட்டிருக்காங்களா நாங்கள் வீடு கட்டுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
எங்க
உங்கள் ஊரில் கேட்குறேன், யாரோ ஒருத்தர் வந்து நாங்கள் வீடு கட்டலாம்னு இருக்கோம் பெருசா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
ஆ இல்லை இல்லை, இங்கே வந்து சாமி கேட்குறாங்க. இப்போ நானே வீடு கட்டிக்கல கேட்டேன், நானே மற்ற கட்டுறது தான் கேட்டேன். 15 நாள் உட்காந்து சாமி கேட்டேன். நீ பூசாலியாக இருந்தால் எனக்கு என்ன? ஆ தீர்ந்து போச்சு. அப்புறம் அட்டை தான் போட்டிருக்கேன். அதாவது இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் திருவிழா போடுவாங்க. ஆடி மாதம் 18 முடிஞ்சால் தேர் போடுவாங்க. இல்லைன்னா ஊரணி பொங்கல் மாதிரி வச்சு சாதாரணமாக அந்த கோயிலுக்கு ஒரு 300-400 பொங்கல் வரும். ஒரு 100 கோழிக்கு மேலே இருப்பாங்க. கடாய் வெட்டுறவங்க வெட்டுவாங்க. இது சாமியோடைய ஐதீகம் தான்.
திருவிழாலாம் எப்படி நடத்துவீங்க?
திருவிழா இந்த சாமி ஊருக்குள்ளே இருக்குது. தேர் போட்டால் தேர் மேலே வரும். வெளியூர்லேருந்து தேர் போட்டால் இப்போ இந்த ஊரில் வந்து கொசம் கிடையாது, மண்பாண்டம் செய்கிற கொசம் கிடையாது, பாய் கிடையாது, நகை செய்கிற ஆசாரி கிடையாது. அப்படி இருந்தால் விடிய விடிய ஓடி பண்ணணும். தேர் பார்த்து போயிடணும், இங்கே இருக்க மாட்டான். ஆதி காலத்துலேருந்து அதே தான் இது.
இங்கே நிறைய வேண்டுதல் இப்போ நிறைய வேல் பார்க்க முடியுது.
அதாவது வந்து இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை இல்லையா, இந்த கோயிலில் வந்து வேண்டுதல் பண்ணிக்கிட்டு, ஐயா எனக்கு ஒரு குழந்தை பாக்கி கொடுத்தீங்கன்னா ஏதோ ஒன்று நான் உங்களுக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, வேலை அடித்து கொண்டாந்து வச்சு மொட்டை அடித்து ஏதோ ஒரு அவங்களால முடிஞ்சது ஒரு கிடையை கோழியை அறுத்து எடுத்துக்கிட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க. அதுதான் குழந்தை இல்லைன்னா பாரு, இதுதான் அந்த தொட்டில் கட்டிக்குவாங்க. அதே மாதிரி நடக்கும். கல்யாணம் பண்ணாங்கன்னு வச்சுக்க, இப்போ இந்த சாமி கோயிலில் உனக்கு உன் பொண்ணுக்கு கல்யாணம்னு சொன்னால் ஜாதகமும் பார்ப்பாங்க. இருந்தாலும் இந்த அவர்கிட்ட போய் கேட்போம், இன்னும் ஒரு நம்பிக்கையோடு வந்து கேட்பாங்க. வாக்கு கொடுத்ததுன்னா ஒன்று திருமணம் நடக்கும்.
அதுக்கு பிற்பாடு இப்போ என்ன ஆகுது, அந்த கோயில் ரொம்ப பிரபலமாக ஆகிடுச்சு. ஆனால் எங்கேருந்து வேணாலும் கடா பொங்கல் அதை இதை வேண்டு தலைக்கு வேண்டிட்டு போகிறாங்க, நிறைவேறுது. வந்து கிடாயை வெட்டி இங்கேயே விருந்து கூட போட்டு போகிறாங்க. இப்படி இது ரொம்ப பிரபஞ்சமாக போய்கிட்டு இருக்குது. இவர் யார் இவரை நம்பினாக்க யாரும் ஒன்றும் கெடுறதே கிடையாது.
மீறி வீடு கட்டினவங்களுக்குலாம் என்ன இருக்கு?
வீடு கட்ட முடியாது. தளம் போட்டாக்க அது சரியாக வரல, முன்னேறவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. எத்தனை பேர் கட்டி பார்த்துட்டு விட்டுட்டானுங்க. இப்போ அட்டை வீடு போடலாம், ஓடு போடலாம், கூரை போடலாம், இதுதான். அது என்னமோ அது அந்த நாளையிலேருந்து இருந்தது. இப்போ ரொம்ப இதாக துணி கட்டினவெல்லாம் ஒன்றும் சரியாக வரல. துணியை நான் கட்டி போடுறேன், என்ன பண்ணி விடுது பார்க்கலான்னு. இப்போ பாரு, அங்கே ஒருத்தன் கட்டிக்க பாரு, இன்னும் பாரு வேலை கூட ஆகல. இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. கோயில் ரொம்ப பிரபஞ்சமாக போயிட்டு இருக்குது. ஆனால் என்ன இப்போ கோயில் நல்லா விசேஷமாக பண்ணுறாங்க. வர்றது போகிறது யாரோ வேண்டிக்கிட்டு போகிறாங்க, வராங்க, கடை வெட்டுறாங்க, விருந்து போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப பிரபஞ்சமாக போயிட்டு இருக்குது கோயில். வர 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 ரொம்ப இதாக ஆர்வமாக பண்ணுறாங்க. அதனால் இந்த கோயில் ரொம்ப நல்லா தான் இருக்குது.
இந்த சாமி 20ஆம் நூற்றாண்டில் பிறந்ததுலேருந்து சரி, சென்னை கோடம்பாக்கம் இந்த மெட்ராஸுக்கு அந்த பக்கம் இருந்து கூட வராங்க வேண்டுதல். பாருங்க, ஒரு மெட்ராஸில் கோயம்புத்தூரில் ஒரு டாக்டரு 20 வருஷம் ஆச்சான் கல்யாணம் பண்ணி, குழந்தையே இல்லையா. 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க. 2001 வந்தாங்க இந்த கோயிலுக்கு. 2021 வந்தாங்க. வந்த உடனே என் நம்பர் பாரு, பூசாரி நம்பர் இருக்குது, ஃபோன் அடித்தாங்க. வந்தேன். வந்தவுடனே ஐயா இது மாதிரி சமாதானம் இருந்தாங்க. ஏதோ ஐயார்கிட்ட வேண்டிட்டு போங்க, உங்களுக்கு குழந்தை பாங்கி கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். வேண்டிக்கிட்டு போனாங்க. வர ஆண் குழந்தை பிறந்த போன ஆடி மாதம் தூக்கிட்டு வந்தாங்க. இந்த ஊர் ஐதீகம், இந்த சாமியினுடைய ஐதீகம் யாருக்கும் குறை கிடையாது. ஆனால் மெத்த வீடு கட்டக்கூடாது. நான் எப்படி இருக்கிறேன்னா அப்படி தான் இருக்கணும். மீறி கட்டினா உங்களுக்கு இடையூறு நேரம் அப்படின்னு சொல்லுது ஒரு ஐதீகம். அதே மாதிரி குழந்தைங்க நைட்டில் வந்து தொட்டில் கட்டி போட மாட்டாங்க இந்த ஊருக்குள்ளே.
இந்த ஊர் ஃபுல்லாவேவா? ஆ.
அடுத்த ஊரில் போடுறாங்க போகிறாங்க, இந்த ஊருக்குள்ளே நைட்டில் தொட்டில் கட்டி போட மாட்டாங்க. மீறி போட்டால் ஏதோ ஒன்று குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத போயிடும், ஏதோ ஒன்று நடக்கும்.
எப்பவுமே தொட்டில் கட்ட மாட்டாங்களா இல்ல நைட்ல மட்டும்?
20ஆம் நூற்றாண்டுலேருந்து நைட்டில் கட்ட மாட்டாங்க. பகலில் அப்புறம் ஆள் இருக்கிறோம் போகிறோம் வரோம், நைட்டில் போட்டு இது படுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு திருமணம் நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா உடனே ஐயாருக்கு தான் முதல்ல பத்திரிக்கை வைப்பாங்க. கொண்டு வந்து வச்சு சாமி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு போவாங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த சேலம் மாவட்டத்தில் எங்கெங்கே இருக்குதோ பூரா எல்லா பேரும் வருவாங்க. வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் கணக்கே கிடையாது, வாரம் பூரா நடக்கும். ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் கிடா வெட்டி விருந்து போடுறதா அல்லது எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்களா. மற்ற நாள் பூரா 7 நாளாக விளக்கு போட எல்லாரும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா ஊருக்கு மக்களும் வராங்க. இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூருக்கு அந்தாண்ட கொண்டு கூட வராங்க. இல்லை எல்லா மக்களும் வந்து தான் இந்த கோயில் விளம்பரம் ஆனதுனால கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் இதாகி போச்சு, இப்போ டெவலப் ஆகிடுச்சு, அவ்வளோதான்.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.